அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோடைய வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவிலை பற்றி சொல்லணும்னா, சிவபெருமானின் திருவிளையாடல்கள் பல உண்டு. அதுல ஒரு திருவிளையாடலை சுந்தரர் கூட செஞ்ச ஸ்தலம் இந்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவருடைய திருவிளையாடலுக்கு பஞ்சமே இருக்காது, அளவே இருக்காது. அதிலும் தனக்கு பிடிச்ச பக்தர்கள் கூட அவர் விளையாடுறத ரொம்ப ஒரு விரும்பி செய்யற ஆள் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில சுந்தரரை அவருக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதுக்கு இந்த கோவிலில் நடந்த திருவிளையாடலும் ஒரு சான்று அப்படின்னே சொல்லலாம். அது என்ன திருவிளையாடல் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கோவிலுக்கு அருகாமையில வந்துட்டோம். இந்த கோவிலுடைய வளாகத்துக்குள்ள வந்தாலே பார்க்கிங் வசதி இருக்கு. ஸோ அதனால நம்ம வண்டியில நேராக உள்ள வந்துட்டோம். இந்த கோவிலுடைய வளாகத்துல பார்த்தீங்கன்னா அரச மரத்தடியில விநாயகர் பெருமான் குடியிருக்கிறாரு. அவரை வணங்கிட்டு அவருடைய ஆசையோடு உள்ளே சென்று எம்பெருமான் ஈசனை வணங்கலாம். அப்படி வணங்கும் இந்த அற்புதமான வேலையை பயன்படுத்தி இந்த கோவிலை பத்தின பல சிறப்பான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். முதலில் நாம இந்த திருக்கோவில் எங்க அமைந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டத்துல thirumuruganpoondi அப்படின்ற ஊர்ல இந்த அற்புதமான ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. இங்கே குடிகொண்டிருக்கும் எம்பெருமான் ஈசன் திருமுருகநாதர் எனும் திருநாமத்திலும், தாயார் ஆவுடை நாயகி மங்கள நாயகி எனும் திருநாமத்திலும் அருள் பாலிக்கிறாங்க. நாம அடுத்தபடியா கொஞ்சம் கூட டிலே பண்ணாம இந்த கோவிலோட வரலாற்றை தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானின் சிறந்த பக்தரான சுந்தரர் பெருமான் ஒரு நாள் தான் பெற்ற புலமையின் பலனாக தனது நண்பரான மன்னன் சேரமானிடம் பாடல்கள் பாடி பொன்னும் பொருளும் பரிசாக பெற்று இந்த ஆலயம் அமைந்திருக்கிற ஊர் வழியாக திரும்பி கொண்டிருக்காரு. அப்படி அவர் திரும்பி வந்து கொண்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் அமைந்திருக்கிற இந்த இடத்துக்கு வரும்போது இரவு வேளை வந்து விடுகிறது. இரவு நேரத்துல அவருடைய பொன் பொருளோட வச்சுக்கிட்டு கையில அவரோட பயணம் மேற்கொள்ள முடியாது அப்படின்னு சுந்தரர் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதனால ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் காலை வேளையில நம்ம பயணத்தை தொடரலாம் அப்படின்னு சுந்தரர் பெருமான் நினைக்கிறாரு. அப்போ எங்க ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது அவிநாசிக்கு போகிற வழியில், இங்கேருந்து அவிநாசி வந்து பக்கம்தான். அவிநாசிக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து ஒரு சின்ன குன்று மேலே இருக்கிறார். அங்கே விநாயகர் கூப்பிடு விநாயகர் என்னும் திருநாமத்தில் ஒரு சின்ன குன்று மேலே இருக்கார். அங்கே போயிட்டு விநாயகர் சன்னதியில் சுந்தரர் பெருமான் ஓய்வு எடுக்கிறார். அப்போ எம்பெருமானேசன் வரும் வழியில, அதாவது இந்த ஆலயம் அமைந்திருக்கும் வழியாக தான் சுந்தரர் பெருமான் கடந்து கூப்பிடு விநாயகர் சன்னதிக்கு போயிட்டு ஓய்வு எடுக்கிறார். இப்படி வரும் வழியில தன்னை துதிக்காமல் சென்ற சுந்தரரை சோதிக்க எண்ணிய எம்பெருமான் ஈசன் வேடுவர் வடிவில் சென்று அந்த பொன் பொருளை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்துடுறாரு சிவபெருமான். இதனால் மனம் உடைந்த சுந்தரர் பெருமான் அருகே இருக்கக்கூடிய கூப்பிடு விநாயகர்கிட்ட முறையிடுறாரு. நான் இழந்த பொருட்களை எல்லாத்தையும் எனக்கு மீட்டு கொடுப்பா விநாயகர் பெருமானே, அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறாரு. விநாயகர் பெருமான் இது எல்லாமே தன் தகப்பன் செய்யக்கூடிய திருவிளையாடல் அப்படின்னு அறிஞ்சுக்கிட்டு தன்னுடைய துதிக்கையால தன் தகப்பன் இருக்கிற இடத்த காட்டி கொடுக்கிறார். அதாவது வேடுவர் வடிவில் இருக்கக்கூடிய சிவபெருமான் எங்க இருக்கார் அப்படின்றத தன் துதிக்கை மூலியமாக காட்டி கொடுக்கிறார் சுந்தரருக்கு விநாயகர் பெருமான். அவர் காட்டிய திசையிலே வந்த சுந்தரர் அங்கு பதுங்கியிருந்த சிவனிடம் முறையிட்டு அவரை உரிமையுடன் திட்டியபடி பாட்டு பாடி தான் இழந்த பொருட்களை மீட்டு தரும்படி கேட்கிறாரு சுந்தரர். இதுதான் சிவபெருமான் அந்த பொண்ணும் பொருளையும் எடுத்துன்னு வந்து மறைச்சு வச்ச இடம் அப்படின்னு அங்கே போர்டில் கொடுத்துருக்காங்க. சுந்தரர் தான் இழந்த பொண்ணும் பொருளும் மீட்டு தர வேண்டி சிவபெருமானை திட்டி பாடல் பாடுறாரு இல்லைங்களா? அந்த பாடல்ல மயங்கி எம்பெருமான் ஈசன் அவர் பறித்து வந்த பொண்ணையும் பொருளையும் சுந்தர்கிட்டே கொடுத்துட்டு அவரை ஆசி வழங்குறாரு இந்த ஆலயத்துல. இப்படி சுந்தரருடைய பாடலை கேட்கறதுக்காகவே சிவபெருமான் ஒரு திருவிளையாடலை நடத்திய ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். இப்படி சிவபெருமான திட்டி பாடல் பாடிய ஒரே ஆள் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், சுந்தரர் பெருமான் தான். இங்க மட்டும் இல்ல, திருவெண்ணை நல்லூர்லயும் பாத்தீங்கன்னா சிவபெருமான திட்டி தான் அவர் முதல் பதிகத்தையே பாடுவார். அதுக்கு சிவபெருமானே உறுதுணையாகவும் இருப்பார். சிவபெருமான் அந்தணர் கிழவன் வேஷத்துல வந்து ஒரு திருவிளையாடலை திருவெண்ணெய்நல்லூர்ல நடத்துவாரு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் லிங்க திருமேனியா அவருக்கு காட்சி தருவார். அப்போ சொல்லுவார் ஒரு அசரீதியா, சுந்தரா என்னை போற்றி ஒரு பாடல் பாடுப்பா அப்படின்னு. அப்போ சுந்தரர் கேட்பார், நான் என்ன பாடல் ஐயா பாடுறது? என்னை திட்டுறதுக்காக யூஸ் பண்ண இல்லையா ஒரு சில வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை வச்சியே என்னை போற்றி ஒரு பாடல் பாடுப்பா அப்படின்னு சிவபெருமான் சொல்லுவாரு சுந்தரருக்கு. அப்படி உருவானது தான் பித்தா பிறை சூடி பெருமானே அப்படின்ற சுந்தரருடைய முதல் பதிகம். அதே மாதிரி இந்த கோவில்லையும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானை திட்டி பாடல் பாடிருக்கிறாரு சுந்தரர் பெருமான். இந்த ஆலயத்துல சுந்தரர் பெருமான் பாடிய திருப்பதிகம் இதுதான். சிவபெருமானின் இருநூத்தி எழுபத்தி நாலு ஸ்தலங்கள் பாடல் பெற்ற ஸ்தல வரிசையில இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஆறாவது தேவத்தலமாக இருக்கு. இந்த ஆலயத்தை போற்றி சுந்தரர் பெருமான் மட்டுமே தேவாரம் பாடியிருக்காரு. அதுவும் சிவபெருமானை திட்டி பாடல் வரிகளை பாடியிருக்கிறாரு. அதுல மனம் மகிழ்ந்திருக்காரு எம்பெருமான் ஈசன். அப்புறம் இந்த கோவில்ல இருக்கிற தீர்த்தம் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் அப்படின்ற திருநாமத்துல தீர்த்தங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த தீர்த்தத்தை உருவாக்கியதே முருகப்பெருமான் தான். அதனால இந்த தீர்த்தத்துல நீராடுனா குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், பிரம்மகத்தி தோஷம் நீங்கும் அப்படின்னு இந்த தீர்த்தத்துக்கு நிறைய சிறப்பு இருக்கு. இந்த கோவில்ல மூலவரா இருக்கிறது பார்த்தீங்கன்னா எம்பெருமான் ஈசன். ஆனா அவருடைய திருநாமம் பார்த்தீங்கன்னா திருமுருகநாதர். எப்படி இந்த மாதிரியான ஒரு திருநாமம் வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகப்பெருமான் தன் கையால் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செஞ்சதுனால இங்க இருக்கும் ஈசனுக்கு திருமுருகநாதர் அப்படின்ற திருநாமம் ஏற்பட்டிருக்கு. அப்புறம் சிவபெருமான் வேடுவர் திருக்கோலத்திலையும் இந்த கோவில்ல காட்சி தராரு. அதுவும் மூன்று கோலங்கள் மூன்று சிலை வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலுக்கு அருகாமையிலே இந்த கோவிலோட ஒரு இணைப்பு கோவில்னே சொல்லலாம். ஆனா நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகணும். அங்க போனீங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்கும். மாதவ வனேஸ்வரர் என்னும் திருநாமத்துல எம்பெருமான் ஈசன் அங்கு அருள் புரிகிறாரு. அதை கேது பரிகார ஸ்தலம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம அடுத்தபடியா அங்க போகலாம். போற வழியில பார்த்தீங்கன்னா பிரம்ம தீர்த்தம், இந்த கோவிலோட சேர்ந்த தீர்த்தம் தான் பிரம்ம தீர்த்தம் இருக்கு. இங்க முருகப்பெருமான் நீராடி சிவபெருமான பூஜை செஞ்சிருக்கார் அப்படின்னு இந்த கோவிலோடைய ஐதீகம். அதனால இந்த தீர்த்தத்துக்கு பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய வல்லமை கொண்ட தீர்த்தம் அப்படின்னு ஒரு சிறப்பு உண்டு. அதனால அங்க சுத்தி பார்த்தீங்கன்னா நாகலிங்கங்கள் நிறைய பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. இந்த ரெண்டு தீர்த்தத்திலையும் நீராடி அந்த நீரை எடுத்து எம்பெருமான் ஈசனுக்கு நெய்வேத்தியம், அதாவது பசும்பால் கலந்த நெய்வேத்தியம் செஞ்சு வழிபாடு பண்ணா, பொங்கல் இட்டு வழிபாடு பண்ணா பிரம்மகத்தி தோஷம், அப்புறம் நவகிரக தோஷம், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், இது எல்லாமே கிடைக்கும் அப்படின்றது இந்த கோவிலோடைய ஐதீகம். ஆனா இப்போ இந்த கோவில்ல இருக்கிற தீர்த்தங்களை நம்ம பார்த்தோம்னா இது எல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா, இதுல எப்படிப்பா நீர் எடுத்து இறைவனுக்கு நைவேத்தியம் செய்யறது அப்படின்ற ஒரு எண்ணம் வர மாதிரியான சூழ்நிலையில இருக்கு. இதுக்கு காரணம் நம்ம மற்றவங்களை குறை சொல்லக்கூடாது, நாம தான் நாம தான் அதை முறையா பராமரிக்கல அப்படின்றத நம்ம ஒத்துக்கணும். இப்போ நாம ரோட்டை கிராஸ் பண்ணி மாதவனேஸ்வரர் திருக்கோவிலுக்கு வந்துட்டோம். இந்த கோவில்லையும் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் எதுவும் கிடையாது, கருவறை விமானம் மட்டும்தான் இருக்கு. திருமுருகநாதர் திருக்கோவிலை போலவே இந்த கோவில்லையும் இந்த கோவில்லையும் நம்ம உள்ள வந்தோடனே விநாயகர் பெருமான் இங்க குடியிருக்கிறாரு மரத்தடி நிழலில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கேது தோஷ நிவர்த்தி ஸ்தலம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலமான ஈவினிங் நாலரை டு ஆறு மணிக்கு இந்த கோவிலுக்கு வந்து செவ்வரளி மாலை அணிவித்து ஏழு முறை சுற்றி வலம் வந்தால் கேது தோஷம் விலகும் அப்படின்றது இந்த கோவிலில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முன் மண்டபத்துக்கு மேலே நந்தியோடைய சிலை இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா திருக்கைலையோடைய அமைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கைலாயத்தில் எப்படி நந்தி காவல்காரனா இருக்காரோ அதே மாதிரி இந்த கோவில்லையும் இருக்கார் அப்படின்றது ஐதீகம். அதனால இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணால் திருக்கைலைக்கு சென்று தரிசனம் பண்ண பலனும் புண்ணியமும் கிடைக்கும் அப்படின்றதும் நம்பிக்கையாக இருந்து வருது.
அப்புறம் நம்ம திருமுருகநாதர் கோவிலோடைய வரலாற்றை இன்னும் முழுசாக முடிக்கல. நம்ம அதுக்குள்ளே அங்கே முடிச்சுட்டு இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். அந்த கோவிலோடைய வரலாற்றை தொடர்ந்து பார்க்கலாம். ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் அளவில்லா காலம் அடக்கி ஆளும் வரம் பெற்ற சூரபத்மன் ஆணவம் கொண்டு தேவர்களை சிறைப்படுத்தி துன்புறுத்தி வந்தான். அவனது அட்டூழியம் நாளுக்கு நாள் பெருகிக்கொண்டே போக அவனை அழிக்க தேவகுலத்தை காக்க அனைவரும் எம்பெருமான் ஈசன்கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. எம்பெருமான் ஈசன் முருகனை அனுப்பி சம்ஹாரம் செய்ய சொல்றாரு சூரபத்மனை. முருகப்பெருமானும் சூர சம்ஹாரத்துக்கு தயாராகி ஆறு முகங்கள் கொண்டு அல்லல் தந்த சூரனுடன் போரிட்டு அவனை தோற்கடிச்சு வெற்றி வாகை சூடினார். சூரனை கொன்றதால் முருகனுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. அந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்க முருகன் பல இடங்கள்ல போயிட்டு சிவபெருமானை பூஜை பண்ணுகிறாரு. திருச்செந்தூர் உட்பட பல இடங்கள்ல நம்ம இந்த வரலாற்றை கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து பூஜை பண்றாரு. அவருடைய பிரம்மகத்தி தோஷம் நீங்க திருக்கையில சிவபெருமான் கூறியபடி இந்த ஆலயத்துக்கு அருகாமையில வந்து முருகப்பெருமான் தங்கி இருந்து அவருடைய வேலாயுதத்தால பூமியில குத்தி உருவாக்குனது தான் அந்த சுப்பிரமணிய தீர்த்தம். அந்த தீர்த்தத்தை கொண்டு தான் சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சு அவருடைய பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து நீங்க பெற்றார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்தோடைய தல புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா திருக்கைலை போலவே நந்தியம்பெருமான் கோவிலுக்கு மேலே கூடியிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோவிலோடைய கருவறை விமானத்தை பார்த்த மாதிரி இருக்கிறாரு. அங்கேயும் பார்வதி தேவி குடியிருக்காங்க. நந்தி மேலே அமர்ந்த மாதிரி ஒரு சின்ன சிற்பம் அங்கே இருக்கு. ஸோ அதனால கிட்டத்தட்ட இது ஒரு திருக்கைலை அமைப்பு அப்படின்னு இந்த கோவிலை சொல்லப்பட்டிருக்கு. தன் குழந்தைக்கு பாதுகாப்பாக அவர் நந்தியை அனுப்பிவிட்டிருப்பார் அப்படின்னும் ஒரு செய்தி இருக்கு இந்த கோவிலில். திருமுருகநாதர் திருக்கோவிலில் மாதிரியே இந்த கோவிலுக்கும், அதாவது இந்த மாதவ வனேஸ்வரர் திருக்கோவிலுக்கும் ஒரு சின்ன வரலாறு இருக்கு. இந்த கோவில் அமைந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல முல்லை வனமாக இருந்திருக்கு. இங்கே மாலாதரன் என்னும் வேடனும் அவருடைய மனைவியும் இந்த காட்டில், அதாவது இந்த முல்லை வனத்தில் வாழ்ந்து வந்திருக்காங்க. நாள்தோறும் இந்த முல்லை வனத்தில் இருக்கிற பூக்களை பறித்து மாலையாக தொடுத்து தாங்கள் இருவரும் அதை அணிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்களோட வழக்கமான வேலைகள்லாம் பார்த்துருக்காங்க. அதாவது கணவன் மனைவி இரண்டு பேரும், வேடனும் அவருடைய மனைவியும். மறுநாள் அந்த மாலையை கழட்டி தூக்கி போடும்போது அது இந்த கோவில்ல இருந்த சிவலிங்கத்து மேலே யதார்த்தமாக விழுது. இது வந்து நாள்தோறும் நடந்துட்டு வருது. இப்படி அவங்கள அறியாமையே அவங்க செஞ்ச செயல் அது வந்து அவங்களுடைய புண்ணிய கணக்கில் சேருது இந்த கோவிலில். அதனால் இவங்க அடுத்த ஜென்மத்தில் மன்னர் குலத்தில் பிறக்கிறாங்க. ரெண்டு பேருமே பிறந்து அங்கே அவங்க திருமணம் செஞ்சு அவங்க வாழ்ந்துட்டு வராங்க. பிற்காலத்தில் இந்த கோவிலை முன்ஜென்ம கர்ம வினைப்படி இந்த கோவிலை கட்டி முடிக்கிறாங்க. அதனால தான் இந்த கோவிலில் இருக்கிற எம்பெருமான் ஈசன் பேர் பார்த்தீங்கன்னா மாதவ வனேஸ்வரர் அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் கேது பரிகார ஸ்தலமாகவும் இருக்குது. கேதுவுக்கு வெளி பிரகாரத்தில் தனி சன்னதி இருக்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற நந்தி சிலை நமக்கு கிளியராக தெரியும். இப்போ பார்க்கும்போது கருவறை விமானத்தை பார்த்த மாதிரி நேராக இருப்பார். கீழே கருவறையில் எம்பெருமான் ஈசன் மாதவ வனேஸ்வரர் எனும் திருநாமத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். மேலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த thirumuruganpoondi திருமுருகநாதர் திருக்கோவில் பார்த்தீங்கன்னா களவு போன பொருட்கள் எல்லாமே திரும்ப கிடைக்க வந்து வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான திருத்தலமாக இருக்கு. எப்படி சுந்தரர்கிட்ட இருந்து காணாம போன பொருட்கள்லாம் திரும்ப அவர்கிட்ட கிடைச்சதோ அதே மாதிரி நம்மளுடைய பொருட்களும் திரும்ப கிடைக்கும் அப்படின்றது ஒரு தொன்மையான நம்பிக்கையாக இந்த ஆலயத்தில் இருந்துட்டு வருது. இந்த அற்புதமான ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.